வணக்கம் உறவுகளே, என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? சாப்பிட்டீங்களா? நம்ம வீட்டுக்கு கோயம்புத்தூர்லேருந்து பிள்ளைங்களாம் வந்திருந்தாங்களா? வீட்டிலேயே குளிக்க வச்சுட்டு இருந்தோம். குளிக்க வச்சுட்டு தண்ணி பத்தலை, அதனால தண்ணியை பார்த்தோன்னே அவங்களுக்கு ஒரு ஆசை வந்துருச்சு, வாய்க்காலில் போய் இன்றைக்கி நம்ம குளிக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆற்றுக்கு தான் போகலான்ட்டு உள்ளே வந்தோம். காவேரி ஆற்றுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதுக்கு அங்கிட்டு உள்ளே தூரமாக அவ்வளோ தூரம் போகணும். உள்ளார மணல் அதிகமாக, மணல் சூடு ஏறிடும், அதனால் போய் குளிக்க முடியாது. அப்படின்னால சரி வாய்க்காலே குளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து குளிக்கலாம்னு சொல்லிட்டு துணிமணிலாம் இருக்கும் போட்டு துவைச்சிட்டு இருக்காங்க. வீட்டில் என்ன தான் துவைச்சி நம்ம துணியை நல்லா துவைச்சி எடுத்தாலும் வாய்க்கால் இந்த மாதிரி வாய்க்கால்லையும் ஆற்றுலையும் உட்காந்து துவைச்சி எடுக்கும்போது நல்லா அழுக்கு நல்லா தாராளமாக துணியை அலசலாம். அதே மாதிரி தலையலசி குளித்தாலுமே பாருங்கள், வீட்டில் பைப்பில் குளிக்கிறத விட இந்த மாதிரி தண்ணி அதிகமாக போகிறத குளிச்சோம்னா நல்லா அந்த அழுக்கெல்லாம் போகும் இல்லைங்களா? அதுக்காக எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. மொத்த துணி மொத்தமாக போட்டு ஆளுக்கு கொஞ்சம் துணியாக எடுத்து போட்டு தான் துவைச்சிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம எங்கே துணி துவைச்சிட்டு இருக்கோம்னா, நம்ம தொட்டியம் மகேந்திர மங்கலத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய வாய்க்கால் படித்துறையில் தான் குளிச்சுட்ருக்கோம். எல்லாருமே வேலைக்கு போயிட்டு வரவங்க எல்லாருமே இங்கே தான் வந்து குளிப்பாங்க. ஏன்னா நிழலாக இருக்கும். அதனால் வந்து மற்ற ஆற்றுக்குள்ளே போயிட்டு வந்தால் வெயில் அடிக்கும், அதிக நேரம் ஆயிடும். அதனால சரி இங்கே குளிக்கலாங்கிறதுக்கோசரம் இங்கே வந்து குளிப்பாங்க எல்லாருமே. இப்போ நம்ம பிள்ளைங்க எல்லாத்தையும் குளிக்க வச்சுட்ருக்கோம். எல்லாம் ஆளுக்கு கொஞ்சம் நேரம் குளிச்சுட்டு காலையில எல்லாம் இட்லி வீட்டில் ரெடி பண்ணி தேங்காய் சட்னி, அப்புறம் என்ன சாமி,
தக்காளி சட்னி,
தக்காளி சட்னி, புளி குழம்பு இருந்துச்சு, பூண்டு குழம்பு அதெல்லாம் இருந்துச்சு. கீழே இறங்கு. வாய்க்கால பார்த்ததும் போதுமா, எல்லாம் உள்ளே குளிச்சுருக்கேன். தண்ணி நல்லா காமி சாமி, ஒரு நிமிஷம். இந்த பக்கம் காமி. தண்ணியை பார்த்த உடனே அப்படியே என்னடா என்னன்னு சொல்லுவாங்க, ஏங்க தொட்டியத்துக்கு வாங்க. ஆமா, இந்த மாதிரி இந்த பக்கம் பார்த்தா, இந்த பக்கம் பார்த்தா கடல் மாதிரி தண்ணி, இந்த பக்கம் பார்த்தா வாய்க்கால் மாதிரி தண்ணி. நல்லா சில்லு சில்லுன்னு குளிக்கலாம் வாங்க. நீங்க பாருங்க. காமி சாமி, ஹாய் சொல்லுங்க.
வாங்க, ஊற வைங்க, வாங்க.
ஹாய் சொல்லு. துணி நல்லா போகுது. நைட்டி அடுத்த நைட்டு சிக்கன் போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் போடலாம் மாட்டுக்கு அவன் நைட்டுக்குள்ளேயே. அது அது அழுத்து கொடுங்க அந்த புடவை துவைச்ச.
இங்க வாங்க சாமி, இது தண்ணி ஊற வைங்க.
ஏய் நீ உட்காருமா கீழே.
ஆமா, சர்ப்பு
அதெல்லாம் இன்னும் ஊற வைக்கவே இல்லையா?
சர்ப்பு தண்ணியில போட்டு.
துவைச்சு டக்கு டக்குன்னு விடுங்க. ஆனா எங்க போற? ஐயோ, அவளை காமி நல்லா இங்கிட்டு வந்து காமி குளிமா. எழுப்புறாங்க சொல்லி.
ஐயோ, என்னமோ வருது.
இல்லையா?
ஆயா, சர்ப்பு தூள் இல்லக்காயா?
கருப்பு தூளே இல்லையா? சோப்பு போட்டு அலசிட்டு வர.
ஏ வாங்கம்மா யாராவது.
எங்க சார் இன்னொரு பாக்கெட்டு?
மதியம் அரை கிலோ கொண்டு வந்தேன், அரை கிலோ போட்டு காலி.
அரை கிலோ. எம்மா துணி தான் வீட்டுக்குள்ளேயே நுழைய முடியலம்மா. சாமி அப்படியே அனலே மூஞ்சில் அடிச்ச மாதிரி அடிச்சிருச்சு. தயவு செய்து கிளம்பி வாங்கன்னு கூட்டிட்டு வந்துட்டேன் எல்லாத்தையும். வந்து குளிங்க மேலே அப்படியே. சோப்பு இல்லைங்க, சோப்பு பவுடர் வேணும், சோப்பு போட்டு வாங்க சாமி. அதை யாத்திரா ஏ வம்சி, உன் துணியெல்லாம் எங்க இருக்கு? நீ போட்டு வந்து குளி. ஆ குளி, குளிச்சுட்டு டக்குன்னு குளிங்க. தானா குளிச்சுட்டு போட்டு வந்து ட்ரெஸ்ஸை துவைங்க. நீங்க அங்கிட்டு போய் துணியை மாத்திக்கிங்க.
இழுத்துக்கிட்டு போகாது, கையில இழுத்துட்டு போறது நல்லா இருக்கு. வந்தானா தண்ணிக்குள்ள குமுறி போடுவோம்.
ஏய் யாத்திரா, என்ன இப்படி துணியை மடிச்சிட்டு இருக்கிற? சோப்பு இப்படிதான் போடுவியா?
இன்னும் போடவே இல்லை காய சோப்பு.
அது இப்படி படிச்சுதான் சோப்பு போடுவது, அது எப்படி அழுக்கு போகும்? பாத்திரமே.
சோப் போடு, நான் நாளைக்கு போறேன்.
புடவை நல்லா இப்படி கோதி பிடி, கொசு எடுக்கிற மாதிரி கோதி பிடிச்சி அப்படி சோப்பு போடு.
மேல உட்காத்தியா? நான் கீழே கால் மடிச்சு கீழே.
சீக்கிரம் துவைச்சு எடுங்க, பசங்க வந்தாங்கன்னா குளிப்பாங்க. அப்புறம் அவங்க எவ்வளோ நேரம் அந்த பக்கம் போய் குளிப்பாங்க. ஏய் இந்தா சோப்பு போட்டு குளிக்க மாட்டேங்குது, எழுந்திரி போ. தண்ணியை கண்டா ஒரு மணி நேரம் அப்படியே சேத்து பக்கத்தில் கிடந்தாப்புல.
ஷாம்பு எடு சாமி.
ஏ இந்தம்மா குளி, போய் சோப்பு போட்டு குளிடி.
போய்கிட்டே இருக்கிறாங்க. என்ன பிடிச்சி இருக்காதீங்க.
அடங்குறதே இல்லைம்மா, கொஞ்சம் கூட அடங்குறது இல்லை. வீட்டில் குளிச்சாலும் அது குளிக்கிறது இல்லை, இங்கே வந்து குளிச்சாலும் இவ்வளோ தண்ணி போகுது, எப்படி குளிக்கிறது? பைப்பில் தண்ணி வரலையா?
எனக்கு ஒண்ணு,
அம்மா, ஆல்ரெடி நீங்க என்கிட்ட ஒண்ணு வாங்குனீங்க.
பசங்க சுரங்க அடிக்கிறாங்க. கீழே உட்காந்துவா. பசங்க மேலே அந்த பக்கம் இருந்து சுரங்க அடிக்கிறாங்க. அதனால அவங்க அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவங்களும் அடிக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தா முடியுங்களா? அது இளங்கன்று பயமறியாதுன்னு அங்கேருந்து ஓடியாந்து எங்களை தாவி என் தலைக்கு மேலே போய் அங்கே உழுவுறான். இவனுங்க அவனுங்க மாதிரியே போய் உழுவணும்னா உழுவ முடியுங்களா? பல்லெல்லாம் அப்படியே சோழி விட்டுற மாதிரி உருட்டி கையில் எடுத்துக்கிட்டு தான் வரணும். பேடா கத்துது. கத்துக்குங்க.
ஒடியாராங்க பாரு, எப்படி காமிப்பா. இல்லை சின்ன பிள்ளைல ஐஸ் பாய் விளையாடுறது, தொடுறது, இந்த விளையாட்டு தான். சாயம் போகுதுடி. பெட்ஷீட்லாம் ஊற வச்சிருக்கேன். ஊற வச்சு ஒவ்வொன்றா துவைச்சி எடுக்கணும். அதனால வந்து எல்லாத்தையும் வீட்டுக்கு கூப்பிட்டு வீட்டில் என்ன அடித்து துவைச்சாலுமேம்மா தண்ணி வரும்போது இப்படி துவைச்சிக்கிட்டா தான். அப்புறம் எந்த நேரமும் வீட்டில் தண்ணி வரும். நல்ல தண்ணி, போர் தண்ணி, எப்படி ஓடி உளுந்துடாதப்பா என்ன அந்த மாதிரி வரும். அப்படி வரும்போது துவைச்சி எடுத்துக்கலாம் சொல்லிட்டு. ஏய் பக்கெட்டை படி ஏப்பா என்ன வேணும்? விடு, பிள்ளைங்க குளிக்கட்டும், அப்புறமா வாங்க. ஆ துவைச்சி எடுங்க சாமி டக்கு டக்குன்னு. அடுத்தது பாரு, மம்முட்டி வேலைக்கு போனவங்களாம் வருவாங்கம்மா. வாழைக்காட்டுக்கு வேலைக்கு போனவங்களாம் இங்கே தான் நிழலாக இருக்குன்னு இங்கே தான் குளிக்க வருவாங்க. நம்மளே இங்கே ரொம்ப நேரம் குளிச்சுட்டு இருந்தால் அவங்களாம் பாருங்கள், பசங்கள்லாம் சங்கடப்பட்டுக்கிட்டு அங்கே போய் போய் குளிக்கிறாங்க எல்லாரும். இது சின்ன படித்துறை, இது நல்லா இருக்கும். கொஞ்சம் சோப்பு போட்டு துவைக்க. ஆ அதான் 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 அதான்.
சாயம் போதுங்க.
புடவை சோப்பு போட்டியா சாமி?
இந்த
என்ன பாடுறதுக்கு தான் போட்டியா இருக்குது?
ஐயா கீழே மட்டும் போட்டிருக்கேங்க ஐயா, மேல
நல்லா புடவை விரிச்சு விட்டு அலசு சாமி. எந்திரிச்சு சொல்கிறேன், புடவை விரிச்சு விடுமா அங்கிட்டு. சோப்பு போட்டியா?
இல்லைங்க ஐயா, இது கீழே மட்டும் போட்டு பால்ஸ் இருக்குல்லங்க ஐயா, அது
ஆ ஆ போட்டு புடவை ஒத்தையில விட்டு அலசி எடு. இப்போ சோப்பு இப்படி போட்டு ரெட்டையா மட்டும் சோப்பு போடுமா?
இந்த போடுறேங்க ரெட்டையா தாங்க.
எப்படி சோப்பு அலசுறாங்க தலையை காமி.
ஆ அப்படி ஆ அவ்வளோதான்.
மீன் கடிச்சு உன்னை கடிச்சு மீனை தான் சாகும். கொண்ட சோப்பு கொண்ட கொண்ட. ஏய் சோப்பு குடுங்க. எங்க சாமி தங்க
ஷாம்பு காலி வச்சுருக்காங்க.
இது போட்டு நல்லா சொரிஞ்சு. இந்த இல்லை இந்த சொல்றேன் இப்படிதான் எப்படி வேற என்ன வேட்டி சட்டை தான் துவைப்பியா?
எனக்கு புடவை மட்டும் துவைக்க தெரியாது, மற்ற துணிலாம் துவைச்சிருவாங்க.
எப்படிமா கொண்டா இப்படி பிடிச்சி இப்படி அலசுனீங்கன்னா எப்படி அலச?
ஏய் நான் அங்க
புடவை மட்டும் அலச தெரியாதாம்மா, மற்றதெல்லாம் அலசி.
அப்படியே கை கொடுங்க.
சோறு சாப்பிடுவியா நல்லா?
நான் போறேன்.
ஆ? என்ன வேலை, ஒரு சேலை அலச தெரியல, சேலை கட்டணம் மட்டும் அலையிற.
விட்டுறாதீங்க எப்போ, விட்டுறாதீங்க எப்போ, விட்டுறாதீங்க. இதுக்கு பாறை மாதிரி தான் இருக்கு.
போய் கொஞ்சம் அலசு.
ஆளும் மண்டையும்.
மாதிரி சாம்பு போட்டுக்கலாம்.
அங்கடி போடுறோம். பார்த்து வசனா நத்தை பாருங்க, இது அப்படியே ஒட்டிக்கும் போய் அந்த ஓரமாக ஒட்டிக்கும். இதை எடுத்து ஏதோ இந்த மூளை சுட்டு கூட சமைச்சு சாப்பிடுவாங்க அதை. ஆமாம், சூட்டுக்கு.
அலை அடிக்காம இருந்தா நல்லா இருக்கும்.
அலை அடிக்குதா? நல்லா அலசு. எப்படி நைட்டி மாற்று போ. நீ போடுற நைட்டி எடுத்து துவைச்சு போடு முதல்ல. இப்போ போட்டிருக்கிறத
தண்ணி வந்தா தெரியும். பார்த்து வந்தா தள்ளுற மாதிரி அந்த வந்து தள்ளிட்டாரு. அது லாஸ்ட்டாக தள்ளுங்க.
உள்ள போய் உட்காந்து சாமி நல்லா அலசு. கொஞ்சம் கொடு குடுலாம் போகும், நல்லா போகும். தலை நானே
பாட்டி இன்னும் கொஞ்சம் லைட்டாக காயணும் பாட்டி.
ஆ சுத்தமாக காஞ்சா வேலைக்கு ஆகுது.
லைட்டாக காயணும்.
மதியானத்தோட போய் அப்புறம் அலசி போட்டுக்கலாம். இது அப்புறம் எப்படி துவைப்ப? உட்கார். ஐயோ கடவுளே,
என்ன சொல்ற கேளுங்க. என்ன சொல்ற கேளுங்க.
அடி வாங்காம ஒரு நாள் இருக்கிறது இல்லைம்மா.
ஏறு ஏறு.
நல்லா போட்டு தேய்ச்சிக்கிறீங்கம்மா.
துவைக்கலன்னா ஆயா எடுத்துட்டு இருக்காங்க, சும்மா உட்காந்துட்டு இருக்கீங்க. அவங்கவுங்க துணி வச்சுக்கோங்கடா.
நவுந்துரு சாமி.
எந்திரி.
ஐயோ.